வணக்கம். பூரம் நட்சத்திரம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு 20/8/2024 முதல் 2/12/2024 வரை உள்ள காலகட்டங்களில் இவர்களுக்கு நன்மையான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வரவு செலவு துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொருளாதார இழப்பீடுகள் ஏற்படாது. இருந்தாலும் பாசத்துக்கு உட்படக்கூடிய ஜாதகம் என்பதனால் இவர்கள் பாசத்தினால் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவரை நம்பி பலவிதமான பொருள் இழப்புகளை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பொருள் இழப்பானது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த காலகட்டத்திலும் உள்ளது என்பதால் அந்த பூர நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருப்பதே சிறப்பானதாகும். இந்த குரு பெயர்ச்சியாக அதை சொல்லவில்லை. அனைத்து காலகட்டங்களிலுமே பூர நட்சத்திரக்காரர்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோபம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கு குணங்கள் அதை விட அதிகமாக பல மடங்கு உள்ளவர்கள் என்பதனால் இவர்களை வெகு சுலபமாக ஏமாற்றி விடுவார்கள். அதனால் கவனமாக இருப்பது சிறப்பு. தொழில்துறையில் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எதை எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டமானது மனக்குழப்பங்கள் அதிகமாகும். கண்டகச்சனி ஓடுவதால் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு சந்திர திசை, சந்திர புத்தி, சனி திசை, சனி புத்தி இது போன்ற தசாபுத்திகள் ஓடிக்கொண்டிருந்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்காக ஆஞ்சநேயரை வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அதே போன்று அனைத்து அம்மன் கோயில், சிவன் கோயில்களில் பௌர்ணமி வழிபாடு செய்து கொண்டு வந்தால் இவர்களுக்கு கஷ்டம் என்பது கண்டிப்பாக இருக்காது என்பதே திண்ணமாகும். எனவே இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை பௌர்ணமி வழிபாடு எந்த கோயிலும் செய்யலாம். ஆனால் அவர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக மாறிவிடும். இந்த வழிபாட்டு முறையை எந்த சூழ்நிலையிலும் நிறுத்தாமல் இருப்பதே சிறப்பானதாகும்.